அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல வந்து விமன் கேர் பாலிசின்னு ஒன்று இருக்கு. இந்த பாலிசியை யாரு எடுக்கலாம் அப்படின்றத பத்தி இந்த இதுல வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ பெண் குழந்தை பெற்ற பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் வரன் பார்ப்பீர்கள். அந்த டயத்துல கண்டிப்பாக ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் உடைய விமன் கேர் பாலிசி என்ன செய்யுங்க, கண்டிப்பாக செலவு பார்க்காமல் இதையும் எடுத்து கொடுங்கள். ஏனென்றால் முதல் பிரசவத்திற்கு கண்டிப்பாக நீங்க என்ன செய்வீங்க, உங்களுடைய வீட்டில் தான் வச்சு பார்ப்பீங்க. அல்லது மேபி அந்த பொண்ணு வெளி மாவட்டங்கள்ல இருந்தால் அங்க வச்சு பார்த்தாலும் பாலிசி எடுத்திருந்தா எந்த இடத்துல வேணாலும் இந்தியாவுக்குள்ள நீங்க என்ன செய்ய முடியும், பிரசவ செலவுகளை நம்ம ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி மூலம் ஈடு செய்ய முடியும். ஸோ இந்த விமன் கேர் பாலிசியில பாத்தீங்க அப்படின்னா இரு எவ்வளவு காப்பீட்டு தொகை எடுக்கணும்னா இருபத்தஞ்சு லட்சம் காப்பீட்டு தொகை எடுக்கணும். மினிமம் பதினஞ்சு லட்சம் எடுத்தாதான் ஒரு வருஷத்துக்கு காப்பீட்டு தொகைக்கு உங்களுக்கு பிரீமியம் வரும். பட் அது ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால இருபத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ள காப்பீடு திட்டத்தை நீங்க தேர்வு செய்வீங்க. அதற்கு பிரீமியம் வயது யா இப்போ எவ்வளவு இருக்கணும்னா பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள், அதற்கு மேலேயும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நான் வந்து கரெக்டாக அந்த பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற பெண்களுக்கு மட்டும் இதை வந்து உங்களுக்கு வீடியோவா போட்டிருக்கேன். ஸோ பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள பிரீமியம் எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா முதல் தவணை ஒரு வருடத்திற்கு. இதே மாதிரி கண்டிப்பாக இன்னொரு தவணை கட்டினா தான் நம்மளுக்கு என்ன செய்யும், எலிஜிபிள் கிடைக்கும். ஸோ ஏன்னா ஒரு கரெக்டாக ஒரு மூணு மாசத்துக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி மூணு மாசத்துக்கு முன்னாடி நீங்க இந்த பாலிசி எடுத்தாதான் மேபி அந்த இடத்துல உங்களுக்கு என்ன செய்யும், அந்த பாலிசி பலன் கொடுக்கும். ஸோ அப்ப காத்திருப்பு காலம்னு பாத்தீங்கன்னா இந்த பாலிசிக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் காத்திருப்பு காலம் ஒரு வருடம் வச்சிருக்காங்க. அதன் பிறகு ரெண்டாவது வருஷத்துல பிரசவம் நடக்கும் பொழுது ஏறக்குறைய எழுபத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள பிரசவ செலவுகள் என்ன செய்யற அந்த காப்பீட்டு தொகை மூலம் நம்முடைய ஸ்டார் ஹெல்த் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் மூலம் நீங்க பயன்பெறலாம். அதற்கு முன்பு அந்த காப்பீட்டுல ஏதாவது குழந்தைகளுக்கு இப்ப வந்து என்ன செய்யுது, கருவிலேயே ஏதாவது பிரச்சனை இருக்கு, இல்ல சில நேரங்கள்ல அபாசன் ஆகுது அப்படின்னா இது எல்லாமே இந்த பாலிசியில வந்து கவரேஜ் இருக்கு. அதற்கு வந்து சில தொகைகளும் உங்களுக்கு என்ன செய்யுது, வழங்கப்படுது. ஸோ அது வந்து நமக்கு பெரிய விஷயம் இல்லை. நம்மளுக்கு தேவை குழந்தை பிறக்கும் பொழுது ஏற்படக்கூடிய செலவுகளை இந்த காப்பீட்டு தொகை ஈடு செய்யுது அப்படின்னு மட்டும் பார்க்கணும். இது போக பிறக்கும் குழந்தைக்கு என்ன செய்யணும், இந்த பாலிசியில வந்து பலன் கிடைக்குது. காரணம் என்னன்னா இப்போ இன்னைக்கு நிறைய சத்து இல்லாத உணவுகளை சாப்பிட்றோம், மாத்திரைகள்ல தான் குழந்தைகளை பெற்றுக்கொள்ற மாதிரி இருக்கு. ஊசி போட்டு மருந்து போட்டு மாத்திரைகள் மூலியம் தான் குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறோம். அப்படி பெற்றுக்கொள்ளும் போது அந்த குழந்தைகளுக்கும் சத்து இல்லாதனால அது என்ன செய்யறாங்க, இன்குபேட்டர்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. அதற்கு ஒரு நாளைக்கு வாடகை ஐயாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய்னு அந்தந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்து சார்ஜஸ் பண்றாங்க. ஸோ அந்த செலவையும் இந்த பாலிசியில் என்ன செய்ய முடியும், நீங்கள் ஈடு செய்ய முடியும். ஸோ இது ஒரு செலவல்ல, இது ஒரு வரம் அப்படின்றத பெண்களை பெற்ற பெற்றோர்கள் புரிந்து கொண்டு இந்த பாலிசிகளை எடுங்கள். இந்த பாலிசிகளை எடுக்க தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் seven nine zero four two nine three eight three eight என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த பாலிசியை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். மேலும் இதை பற்றி முழுமையான தகவல் தெரியணும்னா நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேண்டிய பாலிசிகளை என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அனைவரும் பாது காப்பீடுடன் இருக்கணும். கண்டிப்பாக ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாம வரும் காலங்களை நம்ம நகர்த்தி கொண்டு போக முடியாது. அதனால அதை உணர்ந்து பாலிசிகள் எடுக்க தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.